பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் விஷயத்தில் நாங்கள் உங்களுடன் பல்வேறு உத்வேகமூட்டும் மற்றும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களை பகிர்ந்து வருகிறோம். உங்களில் எத்தனை பேர் இந்த வீடியோக்களை விரும்புகிறீர்கள்? தயவு செய்து கருத்து பெட்டியில் எங்களிடம் கூறுங்கள். இன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு அசாதாரணமான தொழுகையாளியை அறிமுகப்படுத்துகிறோம். அவனை பார்த்தால் உங்கள் மனம் திகைத்துவிடும். உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்து அல்லாஹ் ரபுல் இஸத்திற்கு லட்சம் நன்றிகள் கூறுவீர்கள். இவன் மிகவும் கடுமையான ஊனமுற்ற நபர். இருப்பினும் தனது ஊனமுற்ற நிலையிலும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தின் முன் சுஜூது செய்ய இவன் மறப்பதில்லை. தொழுகை நேரங்களில் தேவையான நேரத்தில் அனைத்து தொழுகைகளையும் இவன் நிறைவேற்றுகிறான். இவன் நமக்கு ஒரு செய்தியை வழங்குகிறான். எந்த காரணத்திற்காகவும் தொழுகை தவிர்க்கப்படக்கூடாது. நீ மயக்கமடைந்தவனோ குழந்தையோ அல்லது பைத்தியமோ இல்லை. தொழுகையின் கட்டளை உன் மீது கடமையாகவில்லை. இது உனது மகத்துவமாகும். தொழுகை வெற்றியின் திறவுகோலாகும். இது மொமினின் மிஹ்ராஜ் ஆகும். இந்த மிஹ்ராஜை உனது ஓய்வு நேரத்திற்காக ஒருபோதும் கைவிடாதே. அல்லாஹ் ரப்புல் இஸத்தின் திருப்பொருள் நமக்கு தொழுகையில் உறுதியுடன் நிலைத்திருக்கும் பலத்தை வழங்கட்டும். ஆமீன்.